உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
பண மோசடி வழக்கில் ஜாமீன் கோரும் செந்தில் பாலாஜியின் மேல்முறையீடு மனு மீதான விசாரணை ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வெங்கடேசன் இணைகிறார். வெங்கடேசன், வணக்கம். வழக்கின் முழு விவரத்தையும் பதிவு செய்யலாம்.
வணக்கம். தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதான பண மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்தது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி அவர் தாக்கல் செய்த மேல்முறையீடு மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் ஓகா, ஏஜி மாசியோ ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து வருகிறது. இன்றைய விசாரணையின் போது அமலாக்கத்துறையின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜோய் புசேன் பண மோசடிக்கான அந்த புகாருக்கான ஆதாரமாக கூறப்படும் கோப்பில் போக்குவரத்து துறையில் நடத்துனர், பொறியாளர் உள்ளிட்ட வேலைகளை 1.5 லட்சம் தொடங்கி 8.5 லட்சம் வரை லஞ்சம் பெற்று விட்டதும், இதனால் செந்தில் பாலாஜிக்கு மொத்தம் 67 கோடி கிடைத்துள்ளதும் குறிப்பிட்டு வாதிட்டார். மேலும் மத்திய குற்றப்பிரிவு கைப்பற்றிய பென்டிரைவில் தெளிவாக உள்ளது என்றும், தமிழ்நாடு தடயவியல் ஆய்வகத்தின் அறிக்கையிலோ கோர்ட்டில் தாக்கல் செய்த ஆதாரத்திலோ அல்லது அமலாக்கத்துறை சார்ந்துள்ள அறிக்கையிலோ எவ்வித முரண்பாடு இல்லை என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். குறிப்பாக இந்த பண மோசடி வழக்கில் செந்தில் பாலாஜிக்கும் சண்முகம், கார்த்திக் ஆகியோருக்கிடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதற்கான ஆதாரங்களையும் அவர் எடுத்து வைத்தார். இதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஹார்ட் டிஸ்கில் கார்த்திக் வங்கி கணக்கு தொடங்க விண்ணப்பம் அளித்திருப்பதையும் தெரிய வந்துள்ளதையும் குறிப்பிட்டார். மத்திய குற்றப்பிரிவு கைப்பற்றிய ஆவணங்களில் அது இடம்பெற்றுள்ளதுடன் அதை ஏற்கும் வகையில் செந்தில் பாலாஜியின் முகவர் கையொப்பதையும் அமலாக்கத்துறை வாதத்தில் தெரிவித்தது. இன்றைய வாதத்தின் போது நீதிபதிகள் மிக முக்கியமான கேள்வியை அமலாக்கத்துறைக்கு எழுப்பினார்கள். குறிப்பாக இந்த போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதான மத்திய குற்றப்பிரிவு தாக்கல் செய்துள்ள வழக்கில் இன்னும் விசாரணை தொடங்கி அங்கு தண்டனை கிடைக்காத வரை அமலாக்கத்துறை வழக்கில் செந்தில் பாலாஜியை தண்டிக்க முடியுமா என்ற ஒரு வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. இதற்கு அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா இதே விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி வாதங்களை தொடங்கியுள்ளார். இது தொடர்பான வாதங்களை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையை வரும் திங்கட்கிழமைக்கு தள்ளி வைத்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.